இன்றைக்கான ப்ரொமோவில் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் அண்ட் காவேரி ரெண்டு பேரை பற்றி மட்டும்தான் ப்ரொமோ வந்திருக்கு. ஏன்னா லாஸ்ட் ப்ரொமோலாம் இதை கொடுத்ததுக்கு இந்த ப்ரொமோ வந்து போடாமலே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து காவேரியை கூப்பிட்டு சைன் போட சொல்கிறாரு விஜய், இதில் கையெழுத்து போடு அப்படின்னு சொல்லிட்டு அரைகுறையாக தெரிஞ்சுக்கிட்டு காவேரி கையெழுத்து போடுறாங்க ரொம்பவே கோவத்தோட. என்ன டிவோர்ஸ் தானே, எனக்கு எல்லாமே தெரியும், டிவோர்ஸ்னால் கூட நான் எந்த ச சண்டையும் போட மாட்டேன், கையெழுத்து போட்டு போயிட்டே இருப்பேன், உங்கள்கிட்ட வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே பண்ண மாட்டேன், அதானே உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி டீஸ் பண்ணுற மாதிரி பேசிடுறாங்க. ஸோ விஜய் வந்து எதுக்கு பிளான் போட்டார் அப்படின்னா, ஆஃபீஸில் வந்து சம உரிமை கொடுக்கணும் காவேரிக்கு அப்படிங்கிற மாதிரி தான் விஜய் பிளான் பண்ணி அந்த ஒரு கான்ட்ராக்டில் சைன் வாங்கிட்டு இருப்பார். அது என்னன்னே படித்து பார்க்காம காவேரி இப்படி பேசிட்டு போகும், என்னடா மனசை இப்படி கஷ்டப்படுத்துகிறாளே காவேரி, நம்ம ஒன்று நினச்சா அவ ஒன்று பேசுகிறா அப்படின்னு உடனே காவேரி கோமா பேசிட்டு போயிடுறாங்க. விஜய் மனசில் நினைக்கிறாரு, உனக்காக நான் என்னெல்லாம் பிளான் பண்ணுறேன், என்னெல்லாம் யோசித்து வச்சுருக்கேன், ஆனால் நீ ஈஸியாக டிவோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறியா, கண்டிப்பாக டிவோர்ஸ்லாம் நான் கொடுப்பேன் நீ நினைக்கிற, கொடுத்தா தானே நீ கையெழுத்து போடுவ அப்படின்னு சொல்லிட்டு திமிருடி உனக்கு, உனக்கு இருந்தாலும் ஓவர் தான் திமிரு அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிட்டு இருக்காரு விஜய். ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது, இதை வச்சு ராகி என்ன ப்ளே பண்ண போகிறாங்க, எல்லாம் நடக்க போகுது. ஸோ வெண்ணிலாக்கு ஞாபகம் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக விஜய் வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.